ஃபஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம் இது வந்து டுவெல் பை லெவன். இதில் வந்து ஒரு ஃபைவ் டோர் வார்ட்ரோப் வித் ஒரு ட்ரெஸ்ஸிங் பண்ணியிருக்கோம். அந்த ட்ரெஸ்ஸிங் எங்கே பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, ஒன்று விண்டோ லெஃப்ட் சைடில், ஒன்றுலாம் இந்த ரைட் கார்னரில். ஏன்னா நம்ம காட் வந்து என்ன சைஸ் பார்ப்போம். ஒன்று குயின் சைஸ்னால் ஃபைவ் ஃபீட் இருக்கும், கிங் சைஸ்னால் ஆறே கால், ஆறரை, அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். அந்த ஆறே கால் வரும்போது இந்த லெக்கு லெக்ஸு தாண்டி இந்த ஸ்பேஸில் வச்சாதான் நம்ம ட்ரெஸ்ஸிங் பண்ணும்போது நம்ம ஃபுல் பாடி தெரியும், நம்ம நீ வரையும் அந்த மிரரில் தெரியும். நம்ம வந்து ட்ரெஸ்ஸிங் சென்டரில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா காட் இருக்கனால லாங் டிஸ்டன்ஸ் வந்து நம்ம ட்ரெஸ்ஸஸ் எதுவுமே நம்ம பார்க்க முடியாது. ஸோ அதனால் வந்து ட்ரெஸ்ஸிங் பொறுத்த வரையுமே இந்த ஸ்பேஸ் வேணும். வாக்கிங் வே இருக்கும் இல்லைங்களா பெட்ரூமில், அந்த வேல ட்ரெஸ்ஸிங் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. இங்கே வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் யூபிவிசியில் ஃபஸ்ட் குவாலிட்டியில் ஒயிட் வித் கிரே கலர் காம்பினேஷனில் பண்ணியிருக்கோம் பாருங்கள். கீழே ஃபுல்லாக ஒயில் ஒயிட்டும் மேலே கிரே பண்ணியிருக்கோம். ஒயிட்டில் வந்து பிளாக் கலர் ஹேண்டில் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து லாஃப்ட் எங்கேயுமே இல்லை, எல்லாமே கம்ப்ளீட்டாக யூபிவிசிலேயே நம்ம லாஃப்ட் லாஃப்ட்டு ப்ளஸ் வார்ட்ரோப் எல்லாம் பண்ணியிருக்கோம். கஸ்டமர்ஸ் உள்ளே வந்துட்டாங்க. ஸோ திங்ஸ் எல்லாம் உள்ளே இருக்கனால நம்ம எதுவுமே ஓப்பன் பண்ணல பாருங்கள். ஏன்னா ஒயிட் ஏன்னு கொடுத்தோம்னா இங்கே இந்த வால் ஃபுல்லாக ஒயிட்டு, அதனால் சேம் வார்ட்ரோப்பும் ஒயிட் நம்ம கொடுத்துட்டோம். ரூம் எங்கேயுமே டார்க்னஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு வேண்டி நம்ம கீழே ஃபுல்லாக ஒயிட் கொடுத்துட்டோம். லாஃப்ட் மட்டும் நம்ம டார்க் கலர் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ரொம்ப நீட்டாக இருக்குது. உள்ளுக்குள்ள செல்ஃப்ஸ் எல்லாமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம்.